பாப்பா எவ்வளோ வெயில், எவ்வளோ வெயில், வெளியே தலை காட்ட முடியல. அட ஆமாக்கா, இந்த வெய்ய காயத்துல வெளியே ஏந்து வரவே முடியல. அந்த பொழுது போனாதான் வெளியேறவ ஏந்து வர்ற மாரி இருக்கு. அப்போ இந்த வெயில் டைம் ஆனா கரண்ட் வேற நிறுத்தி போடுறானுங்க, உள்ளவே இருக்க முடியல பாத்துக்கோங்க. ஆமாண்டி, அதனாலதான் இந்த மரத்து நிழல்ல வந்து உக்காந்துக்குன்னு ஏதாச்சும் வேலை இருந்தா அப்படி உட்காந்து செய்யறது. ஏக்கா, ஏதுக்கு உங்களுக்கு இவ்ளோ புளி கடந்து உரிச்சு கிடக்குறீங்க? வசந்தி, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய புளிய மரம் இருக்குது பாத்துக்கோ. அங்க டெய்லி காலையில காலையில எங்க மாமியா கேள்வி ஓடி போய் ஓடி போய் உட்காந்துக்கிறா. அதை போய் பொறிக்க இருந்து வீட்டுல புளியா சேர்த்து வச்சுக்குது. அதை தான் நான் இப்ப உரிச்சு எடுத்துன்னு இருக்கேன். எங்க வீட்லயும் தான் ஒரு மாமியா கேள்வி கிடக்குது, சும்மா என்கிட்ட சண்டை வாங்கிட்டு தான் கிடக்கும். ஏக்கா, ஆனா உங்களுக்கு இந்த வருஷம் புளி வாங்குறதே மிச்சம் பாத்துக்குங்க. என்ன நிகழியக்கா, என்ன பண்ணின்னு இருக்கீங்க? வா சரோஜா வா, வீட்ல நாலஞ்சு புளிய மரம் கறந்துச்சு, அதை தான் எடுத்துன்னு வந்து இங்க தட்டிக்கின்னு இருக்கோம். ஏதுக்கா உங்களுக்கு இந்த டைம்ல இவ்ளோ புளி? சரோஜாக்கா, அந்த புளியெல்லாம் அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய புளிய மரம் இருக்குதா, அங்க இருந்து அவங்க மாமியார் கேள்வி பொறிக்க வந்து கொடுத்துக்குது பாத்துக்க. பாத்தியாக்கா, நம்ம வீட்லயும் தான் இருக்குதுங்களே மாமியாருங்க, நம்ம கிட்ட சண்டை வாங்கிக்கின்னு. அவங்க மாமியாரை பத்தியா இந்த வருஷம் புளிய எப்படியோ பெரட்டுருச்சு. ஆமாண்டி, என் மாமியார்காரிக்கு ரொம்ப வாய் ஜாஸ்தி. ஆனா ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் உஷாரா தான் இருக்கும். என்னக்கா இவ்வளவு புளிய வச்சு எங்கன்னா விக்க கிக்க போறீங்களா என்ன? அடிப்போடி, இந்த வருஷத்துக்கு இந்த புளி பத்துமா என்னன்னே தெரியல. இதுல நான் எங்க இருந்து விக்க போறேன்? அது என்ன எங்க வீட்டு சொந்த மரமா? அது அதுவே எங்க மாமியா கேள்வி ஓசில போய் பொறிக்க வந்துச்சு.
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க, வாங்க பாப்பா வாங்க, வாங்க தம்பி வாங்க. வெயிலுக்கு இதமா ice cream ice cream ice cream ice cream ice cream, colour colour ice cream, very very sweet ice cream. ஒடியாங்கோ ஒடியாங்கோ, வந்து வந்து வாங்குங்கோ, வெயிலுக்கு வெயிலுக்கு இதமா இருக்குங்கோ.
ஏடி chinnaponnu, புதுசா ஐஸ்கிரீம் கடையெல்லாம் போட்டுட்டு போல.
ஆமாங்க்கா, வெயிலுக்கு நல்லா இதமா இருக்கும். ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்கக்கா. பால் ஐஸ், கப் ஐஸ், கோல் ஐஸ்ன்னு எல்லாம் கலர் கலரா வெரைட்டியா இருக்கு.
அட ஐஸ், எப்படியாவது ஐஸ் வாங்கி சாப்பிடணுமே, நம்ம கிட்ட ஒரு பைசா இல்ல. அட ஒரு வேலை பண்ணலாம், நம்ம வாங்கி சாப்பிட்டு இவங்க ரெண்டு பேர் தலையில பில்ல கட்டிட்டு போயிடலாம். சரி chinnaponnu, அதுவும் ஒரு நல்ல வேலை தானே.
சரிக்கா வாங்கக்கா, எந்த ஐஸ் வேணும் வந்து பார்த்து கலர் கலரா இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க.
அடிக்கிற வெயில்ல ஐஸ பார்த்தவொடனே வாங்கி சாப்பிடணும் போலதான் இருக்குது. ஆனா இவளுங்க ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்துருக்கானுங்களே.
வெயிலுக்கு இதமா இருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க. போனா திரும்ப அது பொழுது போனா கிடைக்காது. வாங்கோ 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 வாங்கோ. சாப்பிட்டு பார்த்தா நல்லா குளு குளுன்னு இருக்கும் ice cream ice cream ice cream.
இவ பாடிக்கினே ஆடுறத பார்த்தா எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. ஏடி chinnaponnu, ஒரு ஐஸ் எவ்வளவுடி? அன்னக்கிளியக்கா ஐஸா வாங்குறீங்க, அப்படியே எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்துருங்கக்கா. ஏடி ஏங்கடி எங்கடி காசு கிடக்குது? நான் எவ்வளவுன்னு தான் கேட்டேன், அதுக்குள்ள நீ கேட்டுருவியே. ஏக்கா, இந்த வேவாத வெயில்ல இந்த மரத்தடியில உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு புளியெல்லாம் ஆஞ்சு கொடுத்தேன், அதுக்காகவது ஒரு ஐஸ் வாங்கிட்டாங்க. ஏடி சரோஜா, எங்க ரெண்டு பேருக்குமே சேர்த்து நீயே வாங்கி கொடுத்துருடி. ஏக்கா, என்ன யாரு நினைச்சீங்க? நானே ஒரு கஞ்ச பிசினரி, போய் போய் என்கிட்ட கேக்குறீங்க பத்தியா? எங்கக்கா நான் வீட்டுல தானே கிடக்கேன், நம்மளுக்கு எதுக்கு காசுன்னு ஒத்த ரூபா கூட என் கையில இல்லக்கா, ஒத்த ரூபா கூட என் கையில இல்ல. ஏக்கா அன்னைக்கு ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தானக்கா, வாங்கி கொடுங்கக்கா. அடிப்படி போக்கத்தோலே இருந்தா ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிடு, இல்லைன்னா வீட்டுல போய் ரெண்டு ஐஸ் கட்டி எடுத்து சாப்பிடு. ஓசில ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா அதுவும் முடியாது போல இருக்கே.
ஏக்கோ என்னக்கா ஐஸ் எடுத்து போட்டுட்டான், அப்புறம் போட்டுட்டுனா உருகி ஊத்திக்க பாத்துக்குங்க.
chinnaponnu, எனக்கு ஒரு கோன் ஐஸ் கொடுத்துரு.
அடி பாவி, ஏடி சரோஜா, இப்பதானடி சுத்தமா காசு இல்லைன்னு சொன்னேன். அக்கா இருக்குக்கா, ஒரே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்க தான் காசு இருக்கு என்கிட்ட.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
சின்ன பொண்ணு, அப்படியே எனக்கு ஒரு ஐஸ்கிரீமை போட்டுடு.
ஏ வசந்தி, ஏன் அங்க விட்டதை பார்த்துன்னு உட்காந்துருக்க? உனக்கு ஐஸ்கிரீம் வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஐஸும் வேண்டாம் கீஸும் வேண்டாம்.
நாங்க ஐஸ் தானே போட்டு வியாபாரம் பண்றோம், கீசா போட்டு வியாபாரம் பண்றோம்.
ஏடி சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
சொல்லுங்க ஆண்டி, சொல்லுங்க.
ஏடி வளர்ந்து கிட்டவளே, என்ன பார்த்தா உனக்கு ஆண்டி மாதிரியா இருக்குது. ஒழுங்கு மரியாதை அக்கான்னு சொல்லு, இல்லைன்னா மூக்கு வாயெல்லாம் உடைச்சு போடுவேன்.
சொல்லுங்கக்கா, சொல்லுங்க.
ஏண்டி சின்ன பொண்ணு, வசந்தி கிட்ட கையில காசு இல்லை போல, அதாவ வேணான்னு சொல்ற ஐஸ்கிரீம். நீ அவளுக்கு ஒன்று சேர்த்து போடு, நான் அவளுக்காக கொடுத்துட்றேன். நீ இப்ப சொல்லாத, லாஸ்டா சொல்லு, சரியா?
எனக்கு தெரியாதக்கா, வசந்தி மேல உங்களுக்கு கொஞ்சம் பாசம், அதான் நீங்க அவளுக்கு வாங்கி தரீங்க. சரி, நான் சொல்ல மாட்டேன், அப்புறமா சொல்றேன்.
வசந்தி, ஏண்டி வசந்தி, இங்க பாருடி. ஏண்டி அந்த பக்கமே திரும்பி கிடக்க? கொஞ்ச நேரம் போய் திரும்பி பாரு. ஏன் என்ன திரும்பி பார்க்க சொல்றீங்க? சீக்கிரமா ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்டு வாங்க போவோம். இந்த பக்கம் திரும்ப வசந்தி. அட அந்த ஐஸ்கிரீம் போறதையாவது பாரு, எப்படி போடுறாங்கன்னு கொஞ்சம் திரும்பு. என்னக்கா என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை? நான் மாட்டும் அந்த பக்கம் வயலுக்காட்ட தானே பார்த்துன்னு கிடக்கேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. சரி சரி, நீ மாட்டு பாத்துங்கடா, நான் உன்னை கூப்பிடல, நீ திரும்பி பாரு. ஒரு ஐஸ்கிரீம் கேட்டா வாங்கி கொடுக்கல, ஆனா சும்மா சும்மா மட்டும் கூப்பிட்டுனே இருக்காங்க. ஏண்டி சின்ன பொண்ணே, ஏ வளர்ந்து கெட்டவளே, சும்மா நீ மாட்டு நின்று போயிட்டு நிக்கிறியே, ஏதாவது சொல்லிக்கினே பொண்ணு.
சொல்லிக்கினே பண்ணணுமா? சரி, இப்போ நம்ம ஒரு ஐஸ் கியூப் எடுத்துக்கலாம். அதுக்கு மேல நம்ம கிட்ட இருக்கிற ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் கலர் கலரா வச்சு அமுத்திக்கலாம். சரோஜாக்கா, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும்?
எனக்கா, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் காப்பி கலரு, அப்புறம் எல்லோ கலரு, அப்புறம் பிங்க் கலர். இந்த மூணு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பொண்ணு. இந்த மூணு கலர் சேர்ந்த மாதிரி ஒரு ஐஸ் குடுறி சின்ன பொண்ணு.
சரி, அப்படியே பண்ணிடுறேன். ஏக்கோ அன்னைக்கு ஏக்கோ, உங்களுக்கு எந்தெந்த கலர்ல ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, எனக்கு வந்து ப்ளூ கலர் பிங்க் கலரு ரெண்டு சேர்ந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் பண்ணி தாடி. ரெண்டு கலரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கலர் கலரா வாங்கி சாப்பிட போறாங்களா என்னை விட்டு பாரு, உங்க ரெண்டு பேருக்கு வயித்தால தான் பிடுங்க போகுது.
இப்போ ஐஸ்கிரீம், சூடான சுவையான ஐஸ்கிரீம் ரெடி. வாங்க வாங்க சாப்பிடுங்க.
என்ன சூடான சுவை என்னவா?
இல்ல இல்ல, சில்லுன்னு குல்லுன்னு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் ரெடி.
சரி சரி, எவ்வளவு ஒரு ஐஸ்கிரீமு?
ஒரு ஐஸ்கிரீம் 30 ரூபாக்கா, 30 ரூபா.
என்னடி சின்ன பொண்ணு, 30 ரூபாயா? 10 ரூபாய் இல்ல?
10 ரூபா ஐஸ் எல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப இருக்கிற வெயிலுக்கு ஐஸ் விலை 30 ரூபா.
சரி சரி, உங்ககிட்ட எப்பவுமே கூடுதலா தானே விப்ப. சரி, ஒரு ஐஸ கொண்டா.
இந்தாங்க வசந்தி அக்கா, உங்களுக்கு தான், பிடிங்க.
எனக்கா? நான் தான் ஐஸ்கிரீமே கேட்கலையே.
நீங்க கேட்கல, ஆனா உங்களுக்கு அன்னக்கிளி அக்கா வாங்கி கொடுக்குறாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், யாரு மச்சான், யாரு மச்சான், அவ ட்ரெண்டிங் எல்லாம் மாத்தி வச்சா. <laughs> இந்தாடி வசந்தி, இந்தா சாப்பிடு. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும். போதுண்டி, இந்தா சாப்பிடு. என்ன ஒரே பாசத்துல உருகி உருகி ஊத்துறீங்க? அங்க அங்க பாருங்க, ஐஸ்கிரீம் எல்லாம் உருகி உருகி ஊத்துது. ரொம்ப thanks Annakili அக்கா, நீ தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஆமா ஆமா, ஓசில ஆறு வாங்கி கொடுத்தாலும் பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். சரோஜாக்கா, நீங்க வாயை மூடுங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி என்ன தெரியும்? ஆமாடி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது போ. சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் போடு.
இந்தாங்க அக்கா, கேட்ச் பிடிச்சிக்கோங்க.
சின்ன பொண்ணு, ஐஸ்கிரீம் சூப்பரா இருக்குது போ.
என் ஐஸ்கிரீமு சூப்பரா தான் இருக்கும். ஏன்னா அதுல நான் கோலமாவு கலர் பொடி கலந்தல்ல.
என்ன?
சும்மா விளையாட்டுக்கா, விளையாட்டுக்கு.
சரி சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைப் நேம் எல்லாம் சொல்லிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Hi Banu, hi Chitra, hi Panneerselvam, hi Sathya, hi Bhavisha, hi Jayarush, hi Jayarish, hi Anushya, hi Devi, hi Dhanushree, hi Rakshana, hi Kannan, hi Karpagam, hi Deepika, hi Teja, hi Dhanush Guru. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வேற யாராச்சும் பேர் வரலினா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்க நேமை நான் சொல்லிடுறேன்.